பரபரப்பா பிக் பாஸ் வந்துட்டு சீசன் 9 ஆரம்பிச்சிருச்சு.
இந்திய மக்கள் எப்படி ஒரு உப்பு சப்பு இல்லாத உபயோகம் இல்லாத விஷயங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்கிறதுக்கு இந்த பிக் பாஸ் ஒரு உதாரணம். எந்த வகையான வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு செய்தியும் இல்லாத ஒரு நிகழ்ச்சியாக தான் அதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு கிடைச்சிருக்கிற விளம்பரம் சாதாரண விளம்பரம் இல்லை. யாரெல்லாம் உபயோகம் இல்லையோ அவங்கள தூக்கி வச்சு தலையில் ஆடுறப்பா இனமாக நம்ம மாறி இருக்கிறோம். சீரியலில் காட்டுற அளவு கூட பிக் பாஸில் டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரியல. ஒரு ஒரு உபயோகம் இல்லாத ஒரு நிகழ்ச்சின்னு ஒன்று இருக்குன்னா அது பிக் பாஸாக தான் இருக்கும். ஆனால் அதில் அவ்வளோ ரகலா நடக்குதுன்னாக்கா அதில் இருந்து சீரியலுக்கோ சினிமாவுக்கோ போகலான்ற ஆசை உள்ளவர்களுக்கு இது ஒரு என்ட்ரி பாயிண்டாக இருக்கு.
எல்லாருமே ரீல்ஸ் அடிக்ட் இல்ல ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு ஆட்களாகவே கொண்டுட்டு வந்து போட்டு வச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தியும் இருக்கு.
இப்போ வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒருவேளை பல பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டவங்க ஒருவேளை அந்த பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ என்னமோ. அப்படி பண்ணால் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த ஆடியன்ஸ் இதுக்கு இருப்பாங்களாங்கிறது பார்க்கணும்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashraf. இன்று நம்மோடு இருப்பது மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். பரபரப்பா பிக் பாஸ் வந்துட்டு சீசன் 9 ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சதுல இருந்தே வந்துட்டு இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் வந்துட்டு ஏன் உள்ள அனுப்புனீங்கன்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்கு. பொதுவா பிக் பாஸ்னுடைய நிலை இந்தியாவுக்கு எப்படி சார் இருக்கு?
எனக்கு உண்மையை சொல்லணும்னா பிக் பாஸை நான் இன்னைக்கு வந்து பார்த்ததில்லை. ஒரே ஒரு நாள் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அறிவுபூர்வமாகவும் மக்களுக்கு தேவையான பல கருத்துக்களை சொல்கிற ஒரு பிரமாதமான ஒரு நிகழ்ச்சியாக பார்த்தேன். ஏன் உங்கள் அண்டர்வேர் அவுந்துருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஐயோ அது நேற்று போட்ட அண்டர்வேர், அதை போய் மாற்றிக்கிட்டு வாங்க. இந்த அண்டர்வேரை எதுக்காக போட்டுக்கிட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. என் மகன் தான் அதை சீரியஸாக உட்காந்து பார்த்துட்டு, என் மகனும் மருமகளும் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், இதில் என்னப்பா இருக்குது, உன்ன மாதிரி வயசானவங்களுக்கு அது புரியாதுன்னு. அப்படி சரி நான் ஒதுங்கிட்டேன். அதுக்கப்புறம் அது கமல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது என்னமோ அதில் வர்றவங்களுக்கெல்லாம் பெரிய பேரெல்லாம் கிடைக்குதுன்னாங்க. அப்புறம் சீரியலில் நடிக்கிறதுக்கு அங்கிறது அதில் பங்கெடுத்துக்கிறவங்களுக்கெல்லாம் சீரியலில் சான்ஸ் கிடைக்குதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. மற்றபடி பிக் பாஸை பற்றி எனக்கு ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ஆனால் இந்திய மக்கள் எப்படி ஒரு உப்பு சப்பு இல்லாத உபயோகம் இல்லாத விஷயங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்கிறதுக்கு இந்த பிக் பாஸ் ஒரு உதாரணம். எந்த வகையான வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு செய்தியும் இல்லாத ஒரு நிகழ்ச்சியாக தான் அதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு கிடைச்சிருக்கிற விளம்பரம் சாதாரண விளம்பரம் இல்லை. இன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தானே இருக்குது. யாரெல்லாம் உபயோகம் இல்லையோ அவங்கள தூக்கி வச்சு தலையில் ஆடுறப்பா இனமாக நம்ம மாறி இருக்கிறோம். உல்லாசத்துக்கும் இதுக்கும் ஜாலியாக இருக்கிறதுக்கும் உழைக்காம பொழுத ஓட்டுறதுக்குமான இனமாக நம்ம மாறி இருக்கோம். இந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வெற்றி பெறத்துக்கு அதுதான் காரணம். உழைக்கிற எவனும் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க மாட்டான். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இது அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணதுங்கிறாங்க. அமெரிக்கா அப்படி சொல்ல முடியாது. அங்கே வந்து உழைக்கிற மக்கள், அங்கே உழைக்கலைன்னா சோறு கிடைக்காது. அவங்களே இதை பார்க்குறாங்கன்னும் போது அங்கே, ஆனால் அது அங்கே அந்த நிகழ்ச்சி எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. அதை பார்த்து அப்படியே பண்ணுறாங்கன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு நாள் பார்த்தேன்.
எனக்கு அது சரிப்பட்டு வரலை. நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இது மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிக்கிட்டேன். என் மகன்லாம் அந்த டைமில் வேறு யார்கிட்டையும் பேசக்கூட மாட்டேன். அந்த மாதிரி என் மகனும் மருமகளும் அதை உட்காந்து நானே என் மனைவி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் வயசானோம், எங்களுக்கு அது ஒத்தே வரல. ஆக புரிஞ்சது, நமக்கு வயசாகி போச்சு. இது இளைஞர்கள் காலம், இளைஞர்கள் இதைத்தான் ரசிக்கிறாங்க. அவங்க உலகத்தில் அது போகுது, நம்ம உலகம் வேறன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கிட்ட போகல. எங்களை பொறுத்தவரையிலும் அது பிக் பாஸ் வந்து ஒரு எம்டி பாஸ் தான்.
சார், ஆனா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தா என்ன பாக்குது அப்படின்னா, ஒரு 10-15 பேர் உள்ள வராங்க அப்படின்னா இவங்க சமுதாயத்தினுடைய வெவ்வேறு வாக்ஸ் ஆஃப் லைஃப்ல இருந்து வர்றதுனால இவங்க தான் சமுதாயம். இப்ப தமிழ் சமூகம்னா இவங்க தான், இவங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அடையாளம்ங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குல்ல சார், அதெல்லாம் ஏற்புடையதா இருக்கா?
யார் அதை ரெப்ரசன்ட் பண்ணாங்க, எந்த சமுதாயத்தை அவங்க ரெப்ரசன்ட் பண்ணாங்க? சினிமாவில் சான்ஸ் கேட்குறவங்களாம் கமல் பண்ணுறாருன்னு ஒன்று, கமலுங்கிற ஒரு பிரபல நடிகருடைய பின்னணியில் தான் அது நடந்தது. கமல் அப்போ வந்து பெரிய ஸ்டாராக இருந்த டைம். அந்த டைமில் கமல்கிட்ட அறிமுகம் ஆனாக்கா அவர் எடுக்கிற படத்தில் சான்ஸ் கிடைக்கும்னு வந்த கூட்டம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸை நடத்துகிறவங்களாம் மிக பிரபலமானவர்களை வச்சு தான் நடத்துகிறாங்க. ஹிந்தியில் ஷாருக் கான்,
இதுல சல்மான் கான்,
சல்மான் கான், அப்புறம் தெலுங்குல வந்து யாரோ ஒரு பிரபல நடிகர் நாகார்ஜுனா, இவங்கெல்லாம் இது மாதிரி பிரபல நடிகர்கள், சினிமாவை சேர்ந்த பிரபலங்களைத்தான் அவங்க வைக்கிறாங்க.
இப்ப நாகார்ஜுனாவும் பண்ணியிருந்தாரு. ஆமா
ஆக இந்த பிக் பாஸுக்குள்ள நமக்கு இடம் கிடைச்சதுன்னா சினிமாவுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிறதுனால அதை பல இளைஞர்கள் அதை பார்க்கறதுக்கு. அது சினிமா நல்லா இருந்த காலம். இன்னைக்கு சினிமா இல்லை. அதனுடைய விளைவு, அதனுடைய தாக்கம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற பிக் பாஸுக்கு இருக்கலாம். அதனால் பிக் பாஸுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குமாங்கிறது, ஏன்னா சினிமா இல்லை. ஒருவேளை இதிலிருந்து சீரியலுக்கு போகலாங்கிற ஆசை இருக்கிறோம். ஏன்னா அதுலேருந்து நிறைய பேர் வந்து சீரியலுக்கு வந்து இந்த கேப்ரியலா பண்ணுறவங்கெல்லாம் சீரியல் அதுலேருந்து வந்தவங்கன்னாங்க, அது பிக் பாஸில் அப்புறம் பிரபலம்னாங்க.
ஆமா.
அதனால் சீரியலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு தேடுறவங்களுக்கு இது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கலாம். அப்படி அந்த அந்த மாதிரி பிக்கப் ஆச்சுன்னா இது தப்பிக்கும். இல்லாட்டி போனால் அந்த சினிமாவை நம்பிக்கிட்டு வர்றவங்களுக்கு இது சரியாக வராது.
இந்த நிகழ்ச்சியை பாக்குறவங்க எல்லாருமே வந்துட்டு, ஓ மனிதர்கள் இப்படி இருக்காங்க, இவங்கள மாதிரி தான் நம்மளும் ஒரு ரிஃப்ளெக்ஷனா இருக்கும் போலங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் சொல்லப்படுது. அதெல்லாம்
ஏன்னா அதில் அந்த மாதிரி நாம் ஒரே நாள் பார்த்தா அதில் எந்த மனித பிரச்சனையும் அவங்க பேசுன மாதிரி தெரியலையே. ஒரு சீரியலில் வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அலசுற அளவுக்கு இதில் அலசலையே. சில சீரியல்களை இப்போ பார்க்குறோம், பல எல்லா சீரியல்லையும் ஒரே கதை தான். ஒரு நாத்தனார், ஒரு மாமியார், ஒரு அப்பாவியான ஒரு பெண்ணு, புருஷன் வந்து அம்மா பக்கமும் போக முடியாமல் பொண்டாட்டி பக்கமும் போக முடியாத ஒரு புருஷன், ஐயோ வாயே திறக்காமல் எதுக்குனாலும் ஆமாம் போடுற ஒரு மாமனார். இதுதான் எல்லா சீரியல்லையும் இருக்கிற கேரக்டர்ஸ். எதுக்காக அந்த நாத்தனார் வீட்லேயே இருக்காங்கிறது யாரும் கேட்க முடியாது, அவள் வீட்லேயே தான் இருப்பாள். அப்புறம் இல்லாட்டி போனால் ஒரு அத்தைக்காரியோ ஒரு சித்திக்காரியோ அவ்வளோ ஒருத்திய ஒரு கேரக்டர் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இதே தான் எல்லா சீரியலும். ஆனால் அதில் அலசர சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி இருக்கும். சார், நான் ராத்திரி 8 மணிக்கு மேலே தான் பார்க்குறேன். அது வரல எனக்கு சீரியல்லாம் பார்க்குறதுக்கு டைம் 8 மணிக்கு மேலே சீரியல் பார்த்தே ஆகணும். ஏன்னா வீட்டில் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. டிஃபன் ரெடியாக தான் இந்த இது முடிட்டு சீன் முடிட்டுன்றாங்க. அதுவும் நானும் பார்க்க வேண்டியது. இப்போ என்ன ஆகி போச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நானே அடிக்ட் ஆகிட்டேன். நானே உட்காந்து என்ன ஆச்சு அதான். அதில் சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வாழ்க்கையோட ஒட்டின சில விஷயங்கள் வருது. என்னடா எங்கள் குடும்பத்தில் நடக்கிற சில விஷயங்கள்லாம் அது அட்லீஸ்ட் அதை சீரியலில் காட்டுற அளவு கூட பிக் பாஸில் டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரியல. ஒரு ஒரு உபயோகம் இல்லாத ஒரு நிகழ்ச்சின்னு ஒன்று இருக்குன்னா அது பிக் பாஸாக தான் இருக்கும். ஆனால் அதில் அவ்வளோ ரகலாக நடக்குதுன்னாக்கா அதில் இருந்து சீரியலுக்கோ சினிமாவுக்கோ போகலான்ற அந்த ஆசை உள்ளவர்களுக்கு இது ஒரு என்ட்ரி பாயிண்டாக இருக்கும். அதனால தான் அந்த பெரிய பிரபலங்கள், அந்த சினிமா பிரபலங்கள், சீரியல் பிரபலங்கள் வச்சு தான் அதை நடத்துகிறாங்க. அவங்கக்கிட்ட அறிமுகம் ஆனாக்கா நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான் இளைஞர்கள் மத்தியில், அதனால தான் இதை பார்க்குற இளைஞர்களும் அதே தான் இதை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தால் அதன் மூலமாக அந்த ப்ரொடியூசர்கிட்ட உள்ளே போய் நுழையலாமா. ஆக அடிப்படையில் திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது ஒரே பாயிண்ட் தான். அன்றைக்கி சினிமாவுக்கு என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு பிக் பாஸ் ஒரு இதாக இருந்தது. இன்றைக்கி சீரியலில் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு பிக் பாஸ் ஒரு, அதனால் அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு அவ்வளோ போட்டிகள் நடக்குது. மற்றபடி அதை பார்க்குற மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு உபயோகரமான எந்த விஷயமும் இருக்கிறதா எனக்கு தெரியும்.
பிக் பாஸ் ஷோ வந்துட்டு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு ஷோ. அதற்கான காரணமா என்ன பார்க்கப்படுதுன்னா, பொதுவாகவே இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கு அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை வந்துட்டு மூக்க நுழைச்சு பார்க்கறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. அந்த சுவாரஸ்யம் வந்துட்டு இன்றைய அளவும் இளைஞர்கள் கிட்ட அதிகமா இருக்கிறதுனாலதான் இந்த வெற்றியா?
இல்லை இல்லை, அது நீங்கள் தமிழர்கள்னு சொல்லாதீங்க. ஆங்கிலத்தில் ஒரு பாட்டு இருக்குது, peeping through the window darling what will people சேன்னு ஒரு பாட்டு இருக்குது. அதாவது அடுத்த வீட்டு ஜன்னலை பார்க்கறதுங்கிறது peeping through the window darling, அது வந்து எல்லா உலகத்திலையுமே உண்டு. அடுத்த வீட்டில் என்ன நடக்கிறதுங்கிறத பார்க்கறது வந்து எல்லா உலகத்திலையுமே உண்டு. அதனால தான் அமெரிக்காவில் கூட அது இருக்குது. கம்யூனிஸ்ட் நாடுகள்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்காது, அது வேற விஷயம். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் நாடுகளே இல்லைங்கிறது வேற விஷயம். பொழுதுபோக்கணுங்கிறதுக்காக பார்க்கும்போது நம்முடைய பிரச்சனைகளை அதில் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஒருவேளை அமெரிக்காவில் நடக்கிற அந்த நிகழ்ச்சியில வந்து பொதுமக்களுடைய பிரச்சனைகள் ஒருவேளை டீல் பண்ணுறாங்களோ தெரியல. நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் அது அதில் எது இருக்கிற மாதிரி தெரியல. உல்லாசவாசிகள் பொழுது ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ அப்படி இருக்கும்போது பொதுவாக வந்துட்டு இப்போ இந்த ஷோ இந்த டைம்லேயே வந்த ஆட்களை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே ரீல்ஸ் அடிக்ட் இல்லை ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு ஆட்களாகவே கொண்டுட்டு வந்து போட்டு வச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தியும் இருக்கு.
அது யாரு?
உள்ள இருக்கிற எல்லாருமே ஒரு 5-6 பேர் வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு யதார்த்தத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. ஒரு டாக்டர் திவாகர்னு ஒருத்தர் இருக்காரு, இவரெல்லாம் வந்துட்டு யதார்த்தத்துக்குள்ளேயே இல்லாத மனிதர் அப்படின்லாம் பேசுறாங்க. இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்தனுடைய விளைவு என்ன?
ஏதாவது தெரியும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொல்றதுக்கு அந்த பாயிண்ட் பாருங்க. அப்போ கமலுக்கு அப்புறம் சிம்பு பண்ணாரு, சிம்புக்கு அப்புறம் இப்போ விஜய் சேதுபதி, எல்லாம் சினிமா பிரபலங்கள். நீங்கள் டிவி நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சுஜாதா ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். சீரியல் ஓடணுன்னாக்கா மெயினாக நீங்கள் வந்து ஒரு கதாநாயகியாக சூஸ் பண்ணுறது வந்து முன்னாள் நடிகையாக இருக்கணும். ஒரு சீரியலில் வந்து மீனா வந்து நடித்தாங்க, முன்னாள் நடிகை, டாப் ஸ்டார். அவங்களுக்கு தொந்தரவு வர்ற மாதிரி வரும்போது அந்த சினிமாவில் ஏற்படுத்தின அதே தாக்கத்தை அவங்க சீரியல்லையும் உண்டாக்குனாங்க. அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி நான் எல்லா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த நடிகைகள் தான் ஹீரோயினாக வர்றாங்க. சினிமா உளுந்து போச்சு, சீரியலுக்கு வந்துட்டாங்க. வந்து அதில் அந்த அதே அனுதாபம், அதே ரசிகர்கள் அன்னைக்கு தியேட்டரில் போய் பார்த்த ரசிகர்கள் இன்னைக்கு வீட்லேயே உட்காந்து பார்க்குறாங்க. சினிமா உளுந்ததுக்கு அது ஒரு காரணம். இந்த நடிகை பார்க்கறதுக்கு தான் அங்கே போனோம், அந்த நடிகர்களை பார்க்கறதுக்கு தான் தியேட்டருக்கு போனோம். அவங்க வீட்டுக்குள்ளாரே சீரியலில் வந்துட்டாங்க, நின்று போச்சு. இப்போ வந்து நீங்கள் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒருவேளை பல பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டவங்க ஒருவேளை அந்த பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ என்னமோ. அப்படி பண்ணால் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த ஆடியன்ஸ் இதுக்கு இருப்பாங்களாங்கிறத பார்க்கணும். அது கொஞ்சம் விஷப்பரிச்சை தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், ஆனால் பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகும் போது அதை வந்துட்டு சால்வ் பண்ணணுன்ற மாதிரி அணுகுறாங்களா, இல்லை அணுகும் போதே அதை வந்து இன்னும் சிக்கலாகணுன்ற மாதிரியான நிலையில தான் இருக்காங்க?
எந்த சீரியலில் வந்து இது முடிவை சொன்னாங்க, ஒரு தீர்வை சொன்னாங்க, பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போயிடுறாங்க. அதான் அதோட சரி. அப்புறம் வந்து இந்த வழக்கப்படி இந்த கடைசி கிளைமாக்ஸ் சீனில் ஒரு சின்ன சட்டையை போட்டு தாலி கட்டிட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. சீரியல்களில் வந்து பிரச்சனைகளை அழகாக காட்டுறாங்க, தீர்வுகளை எதுவுமே சொல்லலை, பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. கதாநாயகி சிரிச்சா அந்த சீரியல் ஃபெயிலியர், அவ்வளோதான். அதே தான் பிக் பாஸ். இப்போ இதெல்லாம் பல பல பிரச்சனைகளை வந்து டிஸ்கஸ் பண்ணி சீரியஸாக போனாங்கன்னா பிக் பாஸ் ஓடாது. தமாஷா இருக்கணும். இந்த பாத்திரத்தை ஏன் இங்கே வச்ச, அந்த பாத்திரத்தை ஏன் அங்கே வச்சேங்கிறத வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஓட்டணும். அப்படி இருந்தால் தான் அந்த பிக் பாஸ் போகும். அதில் உபயோகரமான கருத்துக்கள் எல்லாம் சொன்னீங்கன்னாக்கா இதெல்லாம் பள்ளிக்கூடத்து கிளாஸ் மாதிரி இருக்குதுன்னு காலி பண்ணிடுவாங்க. அதாவது நான் தான் மறுபடியும் முதல்ல சொல்லிட்டேன், விஷப்பரிச்சை தான் ஆகும்.